அனைவருக்கும் வணக்கம். தெய்வத்தின் குரல்ல சிவ விஷ்ணு அபேசம் அபேதம் தான் பார்க்க போகிறோம். குணங்கள் வந்து மூணு விதம்: சத்வம், ரஜஸ், தமஸ் என்பன அது. சத்வம் என்பது சமநிலை, சாந்தம், அன்பு, அதன் நிறம் வெண்மை. இப்போ வெள்ளை வெளியேர்னு வஸ்துவை பார்த்தாலே மனசில் ஏற்படுற பரிசுத்த மலர்ச்சி தான் சத்வம். ரஜஸ் என்பது வேகம். இதில் நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்திருக்கும். இதன் நிறம் சிவப்பு இல்லைன்னா செம்மஞ்சள். செக்கச்சவேன்னு இருப்பதில் அழகும் இருக்குது. கண்ணை குத்துகிற மாதிரி பயப்படுகிற தினுசும் உண்டு. உதய சூரியனையும் செம்பருத்தியையும் பார்த்தால் சிவப்பே அழகா இருக்குது. இரத்தத்தை பார்த்தால்னா பயமா இருக்கும். தமஸ் என்பது முழுக்கவும் கெட்ட குணம். சோம்பல், தூக்கம் எல்லா இதை சேர்ந்ததுதான். இதன் நிறம் கருப்பு, அதாவது அஞ்ஞான இருள் மயமானது. சத்வ ரஜ தமோ குணங்கள்ல தான் எல்லா மனிதர்களும் கட்டுண்டு கிடக்கிறோம். எல்லாம் ஒரே பரமாத்மாவிடமிருந்து வந்ததால சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றுக்கும் ரூபமாக பரமாத்மாவின் மூன்று மூர்த்தி பேதங்களை சொல்றாங்க. ஜனனம் என்பதுல நல்லதும் கெட்டதும் கலந்திருக்குது. காம வேகத்தினால தான் பிறப்பு உண்டாகுது. எனவே சிருஷ்டிக்கெல்லாம் காரணமாயிருக்கிற பிரம்மாவை பரமாத்மாவின் ரஜோ குணமூர்த்தின்னு வச்சாங்க. அதுல யாருக்கும் அபிப்பிராய பேதமே இல்லை. பிரம்மா மஞ்சள் சிவப்பாக இருக்கிறவர். பரிபாலனம் செய்து சத்வகுணத்தால நடப்பது மகா பாவம் செய்கிற நமக்கு ஒருவேளை சோறு பெறக்கூட லாய்க்கே இல்லை. அப்படி இருந்தாலும் ஈ எறும்பில் இருந்து சகல ஜீவராசிகளுக்கும் உணவு கிடைக்கும்படி செய்து ரட்சிப்பவர் மகாவிஷ்ணு. இவரை சத்வமூர்த்தி என்று வச்சாங்க. சம்ஹாரம் என்பது அழிப்பது. அழிக்கிற குணம் தமசை சேர்ந்தது. இதனாலதான் சம்ஹார மூர்த்தியாகிய சிவனை தாமோமூர்த்தி என்று சொல்றாங்க. இதுல இருந்து சைவ வைஷ் வைஷ்ணவ பிணக்கு யாவும் வந்தது போல இருக்குது. மகாவிஷ்ணுவின் பரிபாலனத்தை சத்வம் என்று சைவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. இந்த நிலையற்ற இகலோக வாழ்க்கையை பரிதி பரிபாலிப்பது என்பது மனிதரை மேலும் மேலும் அஞ்ஞானத்துல தள்ளுகிற காரியம்தான். இதுல சத்வம் இல்லை, சிவன்தான் அஞ்ஞானம். நீங்க ஞானோபதேசம் செய்கிறவங்க. இந்த ஞானோபதேசத்துக்கு பக்குவமாக இல்லாதவர்களை கூட அவர் பரம கிருபையோடு அவ்வப்போது கர்ம கட்டிலிருந்து விடுவிச்சு ஓய்வு தருவதற்கே சம்ஹாரம் செய்கிறாங்க. பிறவிகளுக்கு நடுவே சம்ஹாரத்தின் மூலம் விச்ராந்தி தருகிற கருணாமூர்த்திய சிவபெருமான். இந்த தொழில் தமஸ் அல்ல, சத்துவமே தான்.
பர தெய்வமான பரமேஸ்வரர் ஆக்ஞைப்படிதான் விஷ்ணு பரிபாலனம் செய்கிறார்னு சிவபக்தர்கள் சொல்றாங்க. வைஷ்ணவர்களோ மகாவிஷ்ணுவோ இந்த உலகத்தை பரிபாலனம் பண்ணுவாங்க. ஆனால் அது மட்டும் இல்லை, அவரே பரமபதமான மோஷம் மோக்ஷமும் தருவார். அவரே முழுமுதற் கடவுள். பரமசிவன் அவருக்கு கீழ்ப்பட்டு தான் சம்ஹாரம் செய்கிறார் என்றாங்க. ஸ்ரீ ஆதிசங்கரர் பகவத் பாதர்களின் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் சைவரும் இல்லை, வைஷ்ணவரும் இல்லை. நமக்கு சாமர்த்தர் என்று பெயர். ஸ்மிருதியின் என்கிற தர்ம சாஸ்திரங்கள் சொல்வதை அனுசரிக்கிறவங்களே சமர்த்த சமர்த்தார்கள். நமக்கு சிவன், விஷ்ணு இன்னும் மீதமுள்ள எல்லா தெய்வமும் ஒரே பரமாத்மாவின் வெவ்வேறு ரூபங் ரூபங்கள் தான். இதில் ஏற்றத்தாழ்வே இல்லை. இப்படி நாம் சொன்னோன்னா மற்றவர்கள் விடுவாங்களா? தங்கள் தங்கள் தெய்வத்தின் தொழிலை சொல்லி இதுதானே சத்வமூர்த்தி என்று கேட்குறாங்க. சத்வமூர்த்தியை தான் வழிபடணும், வழிபட வேண்டுமா? இதனால தான் இரண்டு கட்சிக்காரர்களும் ஏக மனதாக ரஜோகுணமூர்த்தி என்று வைத்துட்டு பிரம்மாவுக்கு கோவிலோ வழிபாடோ இல்லை. நாம் நடுநிலையில நடுநிலையில நின்று யோசிச்சு பார்க்குறோம். பிரம்மாவின் தொழில் ரஜஸ், நிஜம் நிறமும் ரஜஸ். அவர் வசிக்கிற தாமரையும் சிவப்பாக ரஜோ சம்பந்தமாக இருக்குது. ஆனா சிவனையும் விஷ்ணுவையும் பாருங்க. பரிபாலனம் என்கிற சத்வ தொழிலை செய்கிற விஷ்ணு வெளுப்பாக தான் இருக்கணும். ஆனா இவரோ கரியவராக இருக்கிறார். இது தமசின் நிறம். அதோடு கூட இவர் ஆதிசேஷன் மேல் நீல நெடுக படுத்துக்கொண்டு எப்போது பார்த்தாலும் தூங்கி கொண்டிருக்கிறார். தூக்கமும் தமசை சேர்ந்ததா. சிவனை பார்ப்போம். அழிவு என்கிற தமோகுண தொழிலை செய்கிறவர். இவர் கருப்பாக இல்லை, சுத்த ஸ்படிக சங்காசம் என்றபடி சுத்த சத்வ வெள்ளையில் இருக்கிறார். இவர் இருக்கிற பனிமலையான கைலாசமும் அப்படியே இருக்குது. விபூதி பூச்சு பூச்சு ரிஷப வாகனம் எல்லாம் ஒரே வெளுப்பு. இவர் தூங்கல, ஒன்று சார்ந்த சாந்த தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறார் அல்லது நடராஜராக ஆனந்த கூத்தாடுகிறார். இதெல்லாம் சத்மமாக சத்வமாகவே இருக்குது. இதிலிருந்து என்ன ஏற்படுது? சிவனும் விஷ்ணுவும் தனித்தனியாக சத்வமூர்த்தி தமோமூர்த்தின்னு பிரிந்திருக்கல. இருவரிடமே சத்வம் தமஸ் இரண்டும் கலந்திருக்கிறது. ஒருவர் ரூபத்துல தமஸ் காரியத்தில் சத்வம், இன்னொருவர் ரூபத்துல சத்வம் காரியத்துல தமஸ். காரிய சத்வத்தை வச்சு வைஷ்ணவர் விஷ்ணுவை வணங்குறாங்க. சொரூப சத்வத்தால சைவர் சிவனையே தெய்வமாக கொண்டாடுறாங்க. பட்சபாதம் இல்லாமல் யோசிச்சோன்னா ரெண்டு குணங்களும் இரண்டு மூர்த்திகளிடம் கலந்து இருக்கிறதுனால சாராம்சத்துல ரெண்டுமே ஒண்ணுன்னு தெரியலாம். ரெண்டையும் அன்போடு பக்தி செலுத்தி வழிபடலாம்.